ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா tirunelveli மாவட்டம். tirunelveli மாவட்டத்தில் tirunelveli தாலுகா கல்லூர் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் எழுபத்தி நாலு ஏக்கர் இந்த இடத்துல இருக்குது. எழுபத்தி நாலு ஏக்கர் எழுபத்தி நாலு ஏக்கர் இந்த இடத்துல இருக்குங்க. ஒரே சிக்னேச்சரில் வந்து உங்களுக்கு எல்லாமே கிளியர் ஆயிரும் கையெழுத்து. பஸ் ரூட்லேருந்து சுமாராக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. மொத்தம் எழுபத்தி நாலு ஏக்கர். ஒரு சென்டோட விலை பதினாலாயிரம் ரூபா, ஒரு ஏக்கருடைய விலை பதினாலு லட்சம். மண்ணோட தன்மையை பாருங்கள், நல்ல சிவந்த மண். இதில் பாறையோ இல்லை மண்ணோட கலர் மாற்றம் வேறு ஏதாவதோ களிமண்ணோ எதுவுமே இல்லை. மண்ணுன்னா மணலோடி நல்ல செம்மண். விவசாயத்துக்கு பெஸ்ட் இடம். உள்ளுக்க உங்களுக்கு பன்னிரெண்டு கிணறு இருக்குதுங்க. இதுக்கு உள்ளுக்க பன்னிரெண்டு கிணறு இருக்குது. இபி சர்வீஸ் வந்து எட்டு சர்வீஸ் இருக்குது. ஆனால் கொஞ்சம் சர்வீஸ் எல்லாம் வந்து பப்ளிக் வந்து அதை அதை டேமேஜ் பண்ணி போட்டிருக்காங்க. அந்த சர்வீஸை வந்து அவங்களே கிளியர் தன் செய்து தரும்படியாக நம்ம கேட்கலாம். நாலு பக்கமும் எழுபத்தி நாலு ஏக்கரும் நாலு பக்கமும் கேட்டு போட்டிருக்காங்க, வேலி போட்டிருக்காங்க, ரெண்டு கேட் இருக்குது. சின்ன சின்ன வீடுகள் போன்ற அமைப்பில் வந்து கட்டிடங்கள் உள்ள வந்து எப்படியும் ஒரு ஆறு ஏழு எட்டு கட்டிடங்கள் இருக்குது. எல்லாம் நம்மளால் பார்க்க முடியல. கொஞ்சம் மரங்கள் இப்போ தான் வெட்டி அதை கிளியர் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் ஓரளவுக்கு வீடியோ எடுக்க முடிஞ்சு. இன்னும் உள்ப உள்பகுதியில் வந்து மரங்கள் நாங்கள் போகும்போதும் வெட்டி க்ளீன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இதனுடைய பக்கத்தில் பார்த்திங்கன்னா நல்ல பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு குளம் இருக்குதுங்க. அதனால் நல்ல நீரோட்டம் உள்ள இடம். ஏன்னா நாங்கள் பார்த்த கிணறுகள் எல்லாவற்றிலுமே நான் உங்களுக்கு காணிக்கேன். தண்ணியை பாருங்கள், ஒரு பதினஞ்சு அடியில் தான் தண்ணி இருக்குது. பதினஞ்சு அடியில் தண்ணி இருக்குது. ஸோ இந்த வீடு வந்து இடிஞ்சிருக்குது, டேமேஜ் ஆகி. சில ரூம்கள் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. அப்படியே வந்து கொஞ்சம் ரூம்கள்லாம் கட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இது போல் கட்டிடங்கள் தான் உள்ள இருக்குது. ஆனால் மண்ணோட தன்மை தாங்க இதில். இந்த மண் வந்து டிராக்டர் கொண்டு உங்களுக்கு கிளறி விடும்போது இந்த மண்ணோட கலர் எப்படி வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் காணிச்சேன். அது இந்த நிலத்தோட நேர் ஆப்போசிட்டில் தான் இருக்குது.
நேர் ஆப்போசிட்டில் உள்ள இடத்த தான் நான் உங்களுக்கு காமிச்சேன். பார்த்தீங்களா? ஒரு இருபது அடிக்குள்ள, பதினஞ்சு அடி டு இருபது அடிக்குள்ள, பதினஞ்சு முதல் இருபது அடிக்குள்ளே தான் இந்த ஒரு கிணறு இல்லை. இன்னும் நான் உங்களுக்கு கிணறு காட்டுறேன். ஓரளவுக்குள்ள எல்லா கிணறுலுமே தண்ணி இந்த மாதிரி தான் இருக்குது. ஏன்னா எல்லா கிணறையும் எங்களால் பார்க்க முடியல. நிறைய இடங்களில் வந்து போக முடியாத அளவுக்கு வந்து மரங்கள் வந்து அடர்த்தியாக இருந்ததுனால போக முடியல. பார்த்த கிணறு எல்லாமே நான் உங்களுக்கு வீடியோவில் எடுத்துக்கிறேன். அந்த கிணற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு முதல் இருபது அடியில் தண்ணி இருக்குது. ஸோ இது விவசாயத்துக்கு மிக சிறந்ததாக இருக்கும். இது போக வேறு ஏதாவது வந்து பர்பஸ் அவங்க வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்காங்கன்னா அது வேறு விஷயம். ஆனால் விவசாயத்துக்கு பெஸ்ட்டு மண், நல்ல மண் விவசாயத்துக்கு. இது முன்னால் தண்ணி தொட்டி, இதில் தண்ணீரை வந்து ஃபில் பண்ணி இந்த கிணற்றுலேருந்து இபி சர்வீஸ் மூலம் சொட்டு நீர் பாசனம் இந்த லேண்டு முழுவதும் ஒரு டைமில் போட்டு நல்லா விவசாயம் செய்திருக்காங்க. அதனால் அதுக்குரிய அடையாளங்கள் லேண்டு முழுவதும் ஆங்காங்கே அந்த சொட்டு நீருடைய அந்த டியூப், பிளாக் கலரில் உள்ள அந்த சின்ன ரப்பர் டியூப் வந்து ஆங்காங்கே இருக்குதுன்னு நம்மளால் பார்க்க முடிகிறது. ஸோ இந்த மாதிரி வந்து எழுபத்தி நாலு ஏக்கரில் உங்களுக்கு வந்து பன்னிரெண்டு கிணறு எட்டு சர்வீஸுங்கும்போது இது பிரித்து கொடுக்கப்பட்டாலே உங்களுக்கு வந்து நல்ல விலைக்கு போகும். இதெல்லாம் மொத்தமாக கொடுக்க போய் தான் இது இந்த விலைக்கு வருது. ஸோ இது வந்து யாருக்காவது இதில் நேர் பாதி வேணும், இல்லை ஒரு பத்துக்கு மேல் மேலாக ஒரு பத்து பதினஞ்சு ஏக்கர் இருபது ஏக்கர் இந்த மாதிரி நீங்கள் யாராவது தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து வரலாம். இதுதான் பாதை, இதுக்குரிய பாதை வந்து இதுதான் பாதை. நேர் ஆப்போசிட்டில் உள்ள லேண்டு தான் இந்த லேண்ட். அதில் ஏதோ தேக்கு ஏதோ வச்சு விட்ருக்காங்க. சரிங்க, நல்ல ஒரு லேண்ட். உங்களுக்கு இது தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கொண்டு காணிக்கிறோம். உங்களுக்கு ஈஸி பாருங்கள், ப்ராப்ளம் ஒன்றும் இல்லை அப்படின்னா நாம் பேசி ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணலாம். ஓகே.